வணக்கம் உறவுகளே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும். நானும் நல்லா இருக்கிறேன். இன்றைக்கு நான் ஒரு வித்தியாசமான சிற்றுண்டி தான் செய்ய போகிறேன். அந்த சிற்றுண்டி நான் எப்படி செய்கிறேன்ன்றதை வாங்கோ பார்ப்போம். முதல்ல நான் உருளைக்கிழங்கு அவிச்செடுத்து மசிச்செடுத்துருக்கிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. இதில் ஒரு 5 உருளைக்கிழங்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதோடு ஒரு 3 கரண்டி குழஞ்ச சோறு, கோர்ன்ஃப்ளவர் மா, உப்புத்தூள், மஞ்சத்தூள், மிளகுத்தூள் இதெல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சு ஒரு மாவு உருண்டை மாதிரி, ரொட்டிக்கு பிணைஞ்சு மாவு எடுக்கிற மாதிரி அப்படி ஒரு உருண்டையாக நாங்கள் எடுக்க வேணும். அப்போ தான் அது செய்கிறதுக்கும் கொஞ்சம் லேசாக இருக்கும். இப்போ மாவை பிணைஞ்சு எடுத்து வச்சிட்டேன் கிழங்க. அதுக்கு பிறகு நான் அதுக்குள்ளே வைக்கிற கலவையை செய்வோம். வாங்க எப்படி செய்கிறேன்ன்றதை பார்ப்போம். வெங்காயம் நான் நிறைய வெட்டி எடுத்திருக்கேன். என்னென்னு சொன்னால் அந்த மட்டனுக்கு வெங்காயம் நிறைய போட்டால் தான் நல்லா இருக்கும். அங்கால மட்டன் அவியுது. அங்கால அவிய வச்சுட்டு தான் இங்கால நான் இந்த வெங்காயத்தை வதக்குவோம். வெள்ளைப்பூடு சேர்த்துருக்கிறேன். வெள்ளைப்பூடு பொரிஞ்ச பிறகு வெங்காயத்தையும் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். வெங்காயமும் கொஞ்சம் நல்லா வதங்க வேணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்தியாவில் நான் மட்டனை நான் அவிய வச்சிருக்கிறேன். அதுக்கும் நான் கராம்பு, உப்பு, மிளகுத்தூள் கொஞ்சம் சேர்த்து அவிய விட்டுருக்கேன். அந்த பாருங்கள், மட்டன் அவிச்செடுக்க வேணும். அவிச்செடுத்து போட்டு தான் நாங்கள் கலவை செய்ய வேணும். அங்கால மட்டன் அவியுது. இங்கால வெங்காயமும் வதங்கிட்டுது பாருங்கள், நல்லா பொன்னிறமாக வதங்கி வந்திருக்குது. அதுக்கு பிறகு நாங்கள் இதுக்கு மசாலா தூள் சேர்ப்போம். இது வந்து மட்டன் தூள், மட்டனுக்கு மசாலா தூள் இது மட்டன். அடுத்தது வந்து மிளகுத்தூள், இறைச்சி மசாலா தூள், மிளகுத்தூள், மஞ்சள் தூள், அதுக்கு பிறகு உப்புத்தூள், சின்னமன் பவுடர். சின்னமன் பவுடர் கட்டாயம் மட்டனில் நாங்கள் சிற்றுண்டி செய்யும் போது போட வேணும். அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். அப்போ தான் எல்லாம் ஒன்றோட ஒன்று சேரும். இதுக்கு மட்டன் இறைச்சி தூள் இருக்குது, மசாலா தூள், அது போட்டால் தான் நல்ல சுவையாக இருக்கும். இப்போ எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ மட்டனை நல்லா தண்ணியை வடிச்செடுக்க வேணும். நல்லா வடித்து புளிஞ்செடுக்க வேணும், தண்ணீர் இல்லாமல். அப்படி தான் இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிறேன். மட்டனை வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்துக்குள்ளே நாங்கள் இதை சேர்க்க வேணும். பாருங்கள், இது மட்டன். இதை நாங்கள் இப்போ இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ண வேணும். இந்த சிற்றுண்டி வந்து விரும்பி அரபியர்கள் தான் விரும்பி சாப்பிட்ற ஒரு சிற்றுண்டி இது. இப்போ எங்களுக்கு நாங்கள் செஞ்சு சாப்பிடணும்னு சொன்னால் நல்லா பச்சை மிளகாய், வெங்காயம், என்னது இந்த காரத்துக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து நாங்கள் சாப்பிடலாம். என்னென்னு சொன்னால் இப்போ நான் இதில் மிளகாய்த்தூள் ஒன்றும் நான் சேர்க்கையில். இறைச்சி தூள் காரம், உள்ளி காரம், அப்போ காரமாக இருக்கிறபடியே நான் மிளகாய்த்தூள் ஒன்றும் சேர்க்கையில். இப்படி நார்மலாக செய்கிறேன், நல்லா இருக்கும். மசாலா தூள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். 4-5 மசாலா தூள் சேர்த்துருக்கப்படியே நல்ல ருசியாக இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு நான் இதில் அந்த ப்ளம்ஸ் சேர்க்குறேன். ப்ளம்ஸ் சேர்த்தா நல்லா இருக்கும்.
ப்ளம்மும் சேர்த்து அடுத்தது இன்னொரு இது இருக்குது, அதுக்கு எனக்கு பேரும் தெரியாது. பாருங்கள், இதுக்கு என்ன பேருன்னு சொல்லுங்கள். அந்த குச்சி குச்சியாக இருக்குது, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதையும் சொட்டு லேசாக எண்ணெயில் ஒரு பக்கமாக வறுத்துட்டு அதோட கொஞ்சம் ப்ளம்ஸும் நான் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் கொஞ்சம் போட்டு லேசாக வறுத்தோம்னு சொன்னால் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது அரபியர்கள் விரும்பி சாப்பிட்ற ஒரு சிற்றுண்டி தான் இது, ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இதை நாங்கள் செஞ்சு இப்போ நான் செஞ்செல்லாம் முடிச்சுட்டு நான் 3 மாதத்துக்கு 2 மாதத்துக்கு ஃப்ரீசரில் வச்சு தான் சாப்பிட்றது. பழுதாகாது, சுவை மாறாது, ஒன்றுமே செய்யாது, நல்லா தான் இருக்கும். எங்களுக்கு தேவையான நேரம் எடுத்து வெளியே வச்சுட்டு ஒரு கொஞ்சம் நேரத்தில் பொரித்து சாப்பிடலாம், நல்லா இருக்கும். பாருங்கள், இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி போட்டு இறைச்சி எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். எல்லாம் மிக்ஸ் பண்ணினா தானே எல்லாம் ஒன்றோடு ஒன்றோடு சேர்ந்து நல்லா இருக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மட்டன் கலவை, அந்த சிற்றுண்டி. இந்த சிற்றுண்டி அடிக்கடி செய்து தர சொல்லி கேட்பாங்க. ஆனால் கொஞ்சம் வேலை ரொம்ப கஷ்டம், கொஞ்சம் கஷ்டம், டைம் எடுத்துக்கொள்ளும், கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். ஆனால் செய்து சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி போட்டு இப்போ நான் அந்த மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன் தானே. இப்போ இது செய்து பாருங்கள், செய்து முடியுது கலவை. இதுக்கு பிறகு நான் இறக்கக்கிட்ட அந்த கீரை கொஞ்சம் போடுறேன். அந்த கீரை இந்த பேரும் எனக்கு தெரியாது. நல்லா இருக்கும் இந்த கீரை. இங்கே பாருங்க, இந்த கீரை இது வந்து கொத்தமல்லி தழை இல்லை, இது வந்து இன்னொரு கீரை, நல்ல ருசியாக இருக்கும். இந்த கீரையும் இந்த கீரையில் நிறைய பெனிஃபிட் இருக்குது. நல்ல கீரை, சத்து நிறைய இருக்குது அந்த கீரையில். அப்போ அந்த கீரையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ கலவை செய்து முடிஞ்சு பாருங்கள். இப்போ நாங்கள் இதை கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒரு ஏனத்துக்கு இந்த கலவையை நான் மாற்ற போகிறேன். பாருங்கள், பார்க்கவும் நல்லா இருக்குது. பிடிச்சிருந்தால் இந்த சிற்றுண்டி ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து சாப்பிட்டு ஒருக்கா பாருங்கள். நல்லா காரமாக மிளகாய் தூள் எல்லாம் போட்டு அந்த மாதிரி இருக்கும். கலவை செய்து முடிஞ்சு இந்தா பாருங்கள், அந்த உருளைக்கிழங்கு நான் செஞ்சு வைத்த அந்த மாவு உருண்டையில் இப்படி நான் உருண்டை உருண்டையாக பிடிச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு பிறகு நான் அந்த கலவையில் ஒரு கொஞ்சம் இதுக்குள்ளே வச்சு அதையும் நான் எங்களுக்கு என்ன டிசைன் பிடிக்குமோ, உருண்டையாவோ என்ன டிசைனில் பிடிக்குமோ நாங்கள் அதை மாதிரி நாங்கள் செய்தெடுக்கலாம். பாருங்கள், எங்களுக்கு பிடிச்ச மாதிரி நாங்கள் செய்தெடுக்கலாம். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. நிறைய பேர் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாத நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து விட்டு பாருங்கள். அது எங்களுக்கு ஒரு மிகவும் ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும் உறவுகளே. பாருங்கள், இப்படி இந்த கலவையை இன்னொரு டிஷ்ஷுக்கு மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த மாவு உருண்டைக்குள்ளே ஒரு ஒரு கரண்டி வச்சு செய்தெடுக்க வேண்டியது தான். செய்து வச்சா வாங்க வச்சு சாப்பிடலாம். இந்த பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த உருண்டையெல்லாம் எனக்கு பிடிச்ச விதமாக பாருங்க கொழுக்கட்டை மாதிரி நான் செய்து எடுத்திருக்கிறேன். இதை நான் இப்படி எடுத்து நீ ஃப்ரைசரில் வச்சு அது இறுக்கமான அப்புறம் பேக்கில் எடுத்து கட்டி ஃப்ரைசரில் வச்சு தேவையான நேரம் யூஸ் பண்ணுவேன். நன்றி உறவுகளே.